தூத்துக்குடி அருகே உள்ள குலையன்கரிசல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் போலியாக விவசாயிகள் பெயரில் பல லட்ச ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள விவசாய சங்க தலைவரும் திமுக நிர்வாகியுமான வி பி ஆர் சுரேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் புகார். தூத்துக்குடி அருகே உள்ள குலையன்கரிசல் கிராமத்தைச் சேர்ந்தவர் சாமுவேல். வாழை விவசாயியான இவர் குலையன்கரிசல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தை அணுகி விவசாய கடன் கேட்டுள்ளார். ஆனால் விவசாய கடனை வழங்காமல் கூட்டுறவு சங்க தலைவரும் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக விவசாய தொழிலாளர் அணி செயலாளருமான வி பி ஆர் சுரேஷ் மற்றும் சங்க செயலாளர் ராஜேஸ்வரி கடன் வழங்காமல் இழுத்தடித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சாமுவேல் விவசாயிகளிடம் தகவல் கேட்டதில் திமுக நிர்வாகியும் கூட்டுறவு சங்க தலைவருமான வி பி ஆர் சுரேஷ் கூட்டுறவு வங்கியில் விவசாயிகள் மற்றும் விளை நிலங்கள் இல்லாத நபர்களை போலியாக விவசாயிகள் என்ற பெயரில் சங்கத்தின் உறுப்பினராக்கி பல லட்ச ரூபாய் கடன் வழங்கி பல லட்ச ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. மேலும் கூட்டுறவு சங்கத்தில் மானிய விலையில் வழங்கப்படும் உரத்தை கள்ளச்சந்தையில் முறைகேடாக விற்பனை செய்து வருவதும் தெரிய வந்தது. மேலும் ஒரு லட்ச ரூபாய் கடனுக்கு இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தால்தான் கடன் வழங்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயி சாமுவேல் இவ்வாறு கூட்டுறவு சங்கத்தில் பல லட்ச ரூபாய் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள திமுக நிர்வாகியும் கூட்டுறவு சங்க தலைவருமான வி பி ஆர் சிங் சுரேஷ் மற்றும் கூட்டுறவு சங்க செயலாளர் ராஜேஸ்வரி ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார்.
விவசாயம் பண்ணி வாழை போட்டுக்கிட்டு இருக்கேன். கூட்டுறவு பேங்கில் கடன் கேட்டிருந்தேன். விபிஆர் சுரேஷ் தலைவர், அது திமுக பிரமுகர், செயலாளர் ராஜேஸ்வரி, இவ ரெண்டு பேரும் சேர்ந்து லோன் தர மாட்டேங்காங்க. கலெக்டர்கிட்ட போய் மனு ஏன் கொடுத்தா, மனு கொடுத்தா நான் கலெக்டர் லோன் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு பினாமி மேலே நூறுக்கு மேற்பட்டது பினாமியில் போட்டு எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு வயதே இல்லாதவனுக்குலாம் லோனை அப்ளை பண்ணுறாங்க. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தக்க நடவடிக்கை எடுத்து நியாயம் கிடைக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.